கடந்த தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் நீங்கள் தோல்வி அடைந்ததுக்கு இந்த வாக்காளர்கள் தான் காரணமா?
ஓட்டு போட்டிருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், அதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். வேறு ரீசன்கள் காரணங்கள் இருந்தாலும் கூட அதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பிஜேபிக்கு யாருக்கு நான் வந்து வக்காலத்து வாங்கலை. என்னை பொறுத்தவரை எலெக்ஷன் கமிஷன், ஏன்னா ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வந்து பல வருஷமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முன்மொழியை வச்சுருக்கோம் எலெக்ஷன் கமிஷனில். ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே கேட்காத ஒரு சூழ்நிலை. இப்போ அது நான் என்னுடைய ஆரம்ப ஸ்பீச்சிலே பேட்டியிலே ஆரம்பத்தினுடைய உரையிலே நான் சொன்னேன், ஒரு தொகுதியிலே எப்படி இருக்குது பாருங்கன்னு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஆர்கே நகரில் அதே போன்று பல தொகுதிகளில் இந்த மாதிரி நிலைமை வந்து இருக்குது.
கடந்த தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் நீங்கள் தோல்வி அடைந்ததுக்கு இந்த வாக்காளர்கள் தான் காரணமா?
ஓட்டு போட்டிருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், அதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். வேறு ரீசன்கள் காரணங்கள் இருந்தாலும் கூட அதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.